Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஒரே பாலினத்தை சேர்ந்தவர்களின் திருமணத்தை சட்டபூர்வமாக அங்கீகரித்திருக்கிறது தாய்லாந்து அரசு. இதன் மூலம் தென்கிழக்கு ஆசியாவில் ஓரினச் சேர்க்கை திருமணத்தை சட்டபூர்வமாக்கிய முதல் நாடு என்ற பெருமையினை தாய்லாந்து அடைந்துள்ளது. திருமணம் என்பது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையே நடைபெறுவது என்ற கருத்தை மாற்றி இரு தனி நபர்களுக்கு இடையே நடைபெறுவது என்று இந்த சட்டம் ஒரு முக்கிய அடிப்படை மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஒரே பாலினத்தை சேர்ந்தவர்களின் திருமண சமத்துவ மசோதா 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 18ஆம் நாள் தாய்லாந்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனை பற்றிய கருத்துக்கள் சிலவற்றை கூறுவதில் களிப்படைகிறது மௌனத்தின் சப்தங்கள். தாய்லாந்து நாடாளுமன்றத்தின் கீழவை திருமண சமத்துவத்துக்கு வழிவிடும் திருமண சமத்துவ மசோதாவுக்கு மார்ச் 27, 2024 புதன்கிழமையன்று ஒப்புதல் அளித்தது. அதனைத் தொடர்ந்து ஓரின திருமணத்தை சட்டபூர்வமாக்கும் முயற்சியில் தாய்லாந்து முன்னேற்றம் கண்டுள்ளது. ஆசியாவில் இதுவரை 2 பகுதிகளில்தான் ஓரின திருமணங்களுக்கு சட்டபூர்வ அனுமதி உள்ளது. தாய்லாந்தின் முக்கியமான அரசியல் கட்சிகள் அனைத்தும் இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளன. 500 பிரதிநிதிகள் கொண்ட சட்டசபையில் திருமண சமத்துவம் மேரேஜ் ஈக்குவாலிட்டி மசோதாவினை வாக்கெடுப்பு மூலம் கணிக்கப்பட்டது. இதில் 500 பேரில் 400 பேர் ஓரினச்சேர்க்கை திருமணத்திற்கான மசோதாவிற்கு ஆதரவு கொடுத்தார்கள். பெருவாரியான ஆதரவு அடிப்படையில் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. மேலும் 10 பேர் இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். 5 பேர் அவர்களது கருத்துக்கள் எதுவையும் கூறாமல் இருந்தார்கள். இந்த மசோதா அடுத்தபடியாக மேல் சபையான செனட் சபைக்கு சென்றது. அந்த வகையில் அரசரின் அங்கீகாரத்திற்கு 120 நாட்களுக்கு பிறகு ஓரினச் சேர்க்கை நடைமுறைக்கு வரும் என்று கூறப்பட்டது. இந்த ஓரினச் சேர்க்கை திருமண சட்டம் நடைமுறைக்கு வந்ததும் 18 வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஒரே பாலினத்தவரை திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு குடும்ப சொத்தில் பங்கு, சுகாதார பாதுகாப்பு, இணை மேலாண்மை, பரம்பரை விதி விலக்குகள், அரசாங்க ஓய்வூதியங்கள் ஆகியவை கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆசியாவை பொறுத்தவரையில் தைவான், நேபாள் நாடுகளை அடுத்து மூன்றாவது நாடாக ஓரினச்சேர்க்கை திருமணத்தை சட்டபூர்வமாக அங்கீகரித்துள்ளது தாய்லாந்து. இந்த சட்ட நகர்வு ஒரு மைல்கல் என ஓரினச் சேர்க்கையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
என்னதான் ஓரினச்சேர்க்கை திருமணத்திற்கு ஆதரவு கிடைத்திருந்தாலும் மக்கள் மத்தியிலும் சட்ட வல்லுநர்கள் மத்தியிலும் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் தாய்லாந்து ஓரினச்சேர்க்கை ஜோடிகளுக்கு ஒரு சுற்றுலாத்தலமாக மாறிவிடும் என அவர்கள் விமர்சிக்கின்றனர். இந்த மசோதாவின் இறுதி பதிப்பில் ஆண், பெண் போன்ற பால் இன சொற்களுக்கு பதிலாக நபர் என்ற பாலின நடுநிலை வார்த்தைகளுடன் கூறப்பட்டிருக்கிறது. உலகெங்கிலும் 40க்கும் குறைவான நாடுகளே ஒரே பாலின திருமணத்தை ஏற்றுக்கொண்டுள்ளது. திருமண சமத்துவத்திற்கான கீழ்சபை குழுவின் தலைவரான தனு போன் புகைந்தா என்பவர் இந்த மசோதாவின் வரவை அறிமுகப்படுத்தினார். இது சமத்துவத்தின் ஆரம்பம். இது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அல்ல, ஆனால் இது சமத்துவத்தை நோக்கிய முதல் படி என்று நாடாளுமன்றத்தில் அவர் கூறினார். ஆம்பளையே இல்லாமல் இங்கே குழந்தை பிறக்குது என்பதைப் போல பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை நடத்தக்கூடியதும் ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய நாட்களும் வெகு தொலைவில் இல்லை. நாமும் அதை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.